விபத்துகளை தவிர்க்க சாலையை சரிசெய்து வேகத்தடை அமைக்கக் கோரியும், கழிவுநீர் கால்வாய் மேல்மூடி அமைக்கக் கோரியும் நெடுஞ்சாலைத்துறையில் காங்கிரஸ் கட்சியினர் மனு. பல்லடம் தாராபுரம் சாலையில் ஒரு பகுதியில் சாலை ஓரமாக கழிவு நீர் கால்வாய் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் மீது மேல் மூடி அமைக்கப்படாத காரணத்தினால் பொதுமக்கள் அவ்வழியே செல்லும் போது விபத்து ஏற்படும் சூழ்நிலை ஏற்படுவதாகவும், தற்சமயம் மழை பெய்தபோது இளைஞர் ஒருவர் கழிவுநீர் கால்வாய்க்குள் விழுந்து விபத்துக்குள்ளானதாகவும், வாகனங்கள் மிகவும் வேகமாக வருகின்ற காரணத்தால் அதிக விபத்துக்கள் ஏற்படுகிறது எனவும், பல்லடம் தாராபுரம் சாலை சந்திப்பு தனியார் பள்ளி அருகில் வேகத்தடை அமைத்துத் தருமாறு குண்டும் குழியுமாக உள்ள சாலையை சரிசெய்து தருமாறு திருப்பூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி வர்த்தக பிரிவு மாவட்ட தலைவர் மணிராஜ் தலைமையில் பல்லடம் நெடுஞ்சாலைத்துறை உதவி செயற்பொறியாளர் சந்தித்து மனு அளிக்கப்பட்டது. நிகழ்வின் போது வர்த்தக பிரிவு நகரத் தலைவர் சுரேஷ், வர்த்தக பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் கிருஷ்ணகுமார், வர்த்தகப் பிரிவு வட்டாரத் தலைவர் ராமச்சந்திரன் மற்றும் பல்லடம் நகரத் தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, சத்தியமூர்த்தி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.